பஹ்ரைனில் ரம்ஜான் மாதத்தில் வந்து ஸ்பெஷலாக வெரைட்டியாக பலகாரம் பண்ணக்கூடியவங்க இந்த கடைக்காரன் தான். ஸோ அந்த கடையில் என்னென்னலாம் கிடைக்குது நீங்கள் பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு முட்டை மாதிரி இருந்தது. தாமரை பூவால் ஒரு டிசைன் ஒரு டிஷ்ஷை பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. அதை சாப்பிட்றது ரொம்பவும் ஹெல்த்தியான food அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி பலகாரங்கள் எல்லாமே இவங்கள்ட்ட வெரைட்டி வெரைட்டியாக ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமான டேஸ்ட்டில் காரம், இனிப்பு, அதே மாதிரி முட்டை போண்டா, அந்த மாதிரியான எல்லா பல வகையான இதுங்களுமே இங்கே கிடைக்கிது. ஸோ பொதுவாக வந்து இந்த மாதத்தில் ரம்ஜான் மாதத்தில் இவ்வளவு பலகாரங்களும் இவங்கெல்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பெரும்பாலும் இங்கே உள்ள மக்கள் வந்து ஸ்நாக்ஸாக இதை வந்து எல்லோருமே வாங்கிட்டு போயிட்டு அந்த ஈவினிங் நேரத்தில் சாப்பிட்றது தான் வழக்கமாக இருக்குது. இஸ்லாமிய மக்கள் மட்டும் இல்லை, எல்லோருமே அதை சாப்பிட்றாங்க. இந்த மாதத்தினோட ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.